பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்களெல்லாம் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேவன் இன்று நமக்கு கொடுக்கும் வார்த்தை சங்கீதம் 32வது அதிகாரம் 8வது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று இன்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு போதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம எந்த வழியில் நடக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு நல்ல ஒரு ஆலோசனைக்காரராய் இருந்து நம்ம சோர்ந்து போன நேரத்தில், கலங்கின நேரத்தில் தேவன் நமக்கு ஆதரவாய் ஆலோசனை செய்கிறவராய் நம்ம நல்வழிப்படுத்துகிறவராய் இருந்து நம்மோடு கூட நடத்துகிற தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவரை பின்பற்றி கொள்ளுங்க, அவரை பிடித்து கொள்ளுங்க, அவரை மாத்திரம் நம்புங்க. தேவன் இந்த நாள் முழுவதும் உங்களோடு கூட நடத்துவாராக. God bless you. God bless you.